வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருத்தியை அன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து நம்ம வந்து நகை வந்து வாங்கணுமா, அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற ஆப்ஷனுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய திருத்தியை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து அந்த நாளன்று நம்ம என்ன பண்ணுறோமோ அதுவே நம்மளுக்கு வந்து திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காக தான் அந்த நாளன்று வந்து பார்த்திங்கன்னா நகை வந்து வாங்குகிறோம். ஏன்னா அந்த ஆண்டு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்போடு வந்து இருக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து அட்சய திருத்தியை அன்னைக்கு வந்து நகை வந்து வாங்கப்படுகிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருத்தியை அன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தானம் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அன்று வந்து அட்லீஸ்ட் வந்து ஒருத்தருக்காவது வந்து நம்ம ஏதாவது ஒரு சாப்பாட்டு தானம் வந்து நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா வந்து தானத்துலேயே வந்து சிறந்த தானம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த நாள் வந்து நம்ம நகை வாங்குகிறோமோ இல்லையோ அது வந்து வேறு விஷயம். ஆனால் வந்து அந்த நாள் வந்து தானம் வந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது பண்ணிட்டோம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ வந்து நிறைவு வந்து இருக்கும், மனநிறைவு வந்து அவ்வளோ வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய அட்சய திருத்திகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அதோட பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து எப்போதுமே ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்ம வந்து அதுக்கான பலனை எதிர்பார்த்து வந்து நம்ம செய்கிறது இல்லை, அப்படி செய்யவும் கூடாது. ஏதாவது ஒரு தானம் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அதுக்கான பலன் வந்து நம்ம எதிர்பாராமல் வந்து செய்யணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நன்மை வந்து கிடைக்கும். நம்ம வந்து அன்று வந்து நகை வாங்குறது வந்து வேறு விஷயம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து நகை வாங்குறது அப்படின்றது வந்து ரொம்பவும் கஷ்டமான விஷயமா ஆயிடுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா நடுத்தர குடும்பத்திற்கே வந்து பார்த்திங்கன்னா நகை வாங்குறது அப்படின்றது வந்து ரொம்ப சுலபமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நகை வந்து விலை வந்து ஏறி இருக்குது. அந்த நாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே நம்ம வந்து அந்த நாள் வந்து பூஜை வந்து பண்ணணும். அப்போ வந்து நகையை வைத்து தான் நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு வந்து கிடையாது. நம்ம வந்து அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்ல போகிற இந்த ஐந்து பொருட்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கணும். நம்ம எப்போதுமே வந்து வாங்குகிற பொருள் என்னது? பால். பால் வந்து கண்டிப்பாக எல்லாரோட வீட்லேயும் வந்து வாங்குவோம். கண்டிப்பாக வந்து அன்று வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் என்னது? கல்லுப்பு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக வந்து மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை வந்து அன்று வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமான நாள் இல்லையா அன்று, அதனால வந்து கண்டிப்பாக வந்து மஞ்சள் வந்து வாங்கணும். அன்று நம்ம வந்து செலவு பண்ணுற காசு வந்து மங்களகரமான பொருட்களை வந்து அன்றைக்கி வந்து வாங்குறது வந்து நம்ம வந்து வழக்கமாக வந்து வச்சுக்கணும். முடிந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வந்து வாங்கலாம். முடிந்தவர்கள் கண்டிப்பாக தங்கம் வாங்கணும். தங்கம் வாங்க முடியல அப்படின்னு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது.
முடிந்தவர்கள் வந்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளி காயின் வந்து வாங்கலாம். வெள்ளி காயின் வந்து லக்ஷ்மி தாயார் காயின் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு கிராம்லையாவது வாங்கலாம். இல்லை அதுவும் முடியலனாலும் பரவாயில்ல, எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோரம்பருப்பு வந்து வாங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தோரம்பருப்பு வந்து நம்ம வாங்கி வைத்து பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நன்மை தான் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து நம்ம வந்து வாங்கணும். அந்த நெய் வாங்கி அந்த நெய்யை யூஸ் பண்ணி நம்ம விளக்கேற்றணும் அன்றைக்கி. அப்படி விளக்கேற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு வந்து செல்வ செழிப்போடு நம்மளால் வாழ முடியும். நெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீங்கள் வந்து காசு செலவு பண்ணி வாங்கணும் அப்படிலாம் இல்லை. இப்போ வந்து ஜிஆர்பி வந்து பத்து ரூபாதுலேயே வந்து பேக்கெட்ஸ்லாம் வந்து நெய் நிறைய கம்பெனிஸ்லலாம் இருக்குது. நல்லா நம்ம வந்து சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற நெய் தான் வந்து நம்ம வந்து விளக்கேற்றும் போது நல்ல நன்மை வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெயும் நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து விளக்கேற்றிக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சர்க்கரை அல்லது வெல்லம் வந்து வாங்கணும். அப்படி வாங்கும்போது உங்கள் வாழ்வு வந்து பார்த்திங்கன்னா இனிமையாக இருக்கும். உங்கள் வாழ்வில் இருக்க துன்பங்கள் எல்லாமே போயிட்டு உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு இனிமையாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயம் ஏதாவது சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு வந்து சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த வாழ்க்கை வந்து நம்மளுக்கு வந்து இனிமையாக வந்து அமைச்சு கொடுக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சர்க்கரை, வெல்லம் இல்லைன்னா வந்து கற்கண்டு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அன்று வந்து வாங்கணும். வாங்கி நீங்கள் வந்து சாமிக்கிட்ட வச்சு நீங்கள் வந்து கடவுளுக்கு வந்து பூஜை பண்ணணும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தங்கம் வாங்க முடியலை அப்படின்னு வந்து நீங்கள் வந்து வருத்தப்படவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தானம் வந்து எல்லாராலையும் வந்து பண்ண முடியும் இல்லையா? ஏன்னா தானம் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோவா வந்து செலவாகாது. ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு நம்ம தானம் பண்ணுறதுல என்ன குறைஞ்சிட போகிறோம்? அதனால அன்று வந்து பார்த்திங்கன்னா தானம் வந்து கண்டிப்பாக வந்து அட்லீஸ்ட் வந்து ஒருத்தருக்காவது ஏதாவது ஒரு சாப்பிட்ற பொருள் வந்து வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நன்மை வந்து தேடி வரும். ஏதாவது ஒரு சாப்பிட்ற பொருள் அட்லீஸ்ட் ஒரு பிஸ்கெட்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழை எளிய மக்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். பிஸ்கெட் அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நல்ல ஒரு பொருளை வந்து அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து புண்ணியத்தை வந்து உங்களுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி பண்ணுறது மூலயமா வந்து உங்களோட வாழ்க்கையில் இருக்க வறுமைகள், உங்கள் வறுமைகள் வந்து படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தானம் அப்படின்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்குது. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தானத்தை பற்றி நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். அன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நகை வாங்குறதை விட மிக முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா தானம் பண்ணுறது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.